ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருஆமாத்தூர். திருச்சிற்றம்பலம். வண்ணங்கள் தாம்பாடி வந்து நின்று வழி செய்து வளை கவர்ந்தார் வகையால் நம்மை கண்ணம்பால் நின்று எய்து கனல பேசி கடியது ஓர் விடையேறி காபாலியார். சுண்ணங்கள் தாம் கொண்டு துதைய பூசி தோளுடுத்து நூல் பூண்டு தோன்ற தோன்ற அண்ணலார் போகின்றார் வந்து காணீர் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. வெந்தார் வெண்பொடி பூசி வெள்ளை மாலை விரிசடைமேல் தாம் சூடி வீணை ஏந்தி கந்தாரம் தாம் உரளா போகா நிற்க கரைசேர் மணிமிடற்றீர் ஊறு ஏது என்றேன். நொந்தாற்போல் வந்து எனது இல்லே புக்கு நுடங்கு ஏரிடை மடவாய் நம் ஊர் கேட்கில் அம் தாமரை மலர்மேல் அலிவண்டு யாழ்செய் ஆமாத்தூர் என்று அடிகள் போயினாரே. கட்டங்கம் தாம் ஒன்று கையில் ஏந்தி கடிய விடையேறி காபாலியார் இட்டங்கள் தாம் பேசி இல்லே புக்கு இடும்பழியும் இடக்கொள்வார் போவார் அல்லர். பட்டிமையும் படிருமே பேசா நின்றார் பார்ப்பாரை பரிசு அளிப்பார் போல்கின்றார் தாம் அட்டிய சில்பழியும் கொள்ளார் வில்லார் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. பசைந்த பல பூதத்தர் பாடல் ஆடல் படனாக கச்சையர் பிச்சைக்கு என்று அங்கு இசைந்தது ஓர் இயல்பினர் எரியின் மேனி இமையா முக்கண்ணினர் நால்வேதத்தர். பிசைந்த திருநீற்றினர் பெண்ணோர் பாகம் பிரிவு அறியா பிஞ்சகனார் தென்னீர் கங்கை அசைந்த திருமுடியர் அங்கை தீயர் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. உருளுடைய தேர்ப்புரவியோடும் யானை ஒன்றாலும் குறைவு இல்லை ஊர்தி வெள்ளேறு இருளுடைய கண்டத்தர் செந்தீ வண்ணர் இமையவர்கள் தொழுது ஏத்தும் இறைவனார்தாம். பொருளுடையர் அல்லர் இலரும் அல்லர் புலித்தோல் உடையாக பூதம் சூழ அருளுடைய அம் கோதை மாலை மார்பர் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே.
வீறு உடைய ஏறு ஏறி நீறு பூசி வெண்தோடு பெய்து இடங்கை வீணை ஏந்தி கூருடைய மடவாள் ஓர்பாகம் கொண்டு குழையாடக் கொடுகொட்டி கொட்டா வந்து பாருடைய படுதலை ஓர்கையில் ஏந்தி பழி கொள்வார் அல்லர் படிறே பேசி ஆருடைய சடைமுடியம் அடிகள் போலும் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. கை ஓர் கபாலத்தர் மானின் தோளர் கருத்துடையர் நிறுத்தராய்க் காண்பார் முன்னே செய்ய திருமேனி வெண்ணீறு ஆடி திகழ்புன்சடை முடிமேல் திங்கள் சூடி மெய்யொரு பாகத்து உமையை வைத்து மேவார் திரிபுரங்கள் வேவச் செய்து ஐயனார் போகின்றார் வந்து காணீர் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. ஒன்றாலும் குறைவு இல்லை ஊர்தி வெள்ளேறு ஒற்றியூர் உம்மூரே உணரக் கூறீர். நின்றுதான் என் செய்வீர் போவீராகில் நெற்றிமேல் கண்காட்டி நிறையும் கொண்டீர். என்றும்தான் இவ்வகையே இடர் செய்கின்றீர் இருக்கும் ஊரினி அறிந்தோம் ஏகம்பமோ அன்றித்தான் போகின்றீர் அடிகள் எம்மோடு அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. கல்லலகு தாம்கொண்டு காளத்தியார் கடிய விடையேறிக் காணக் காணா இல்லமே தாம்புகுதா இடுமின் பிச்சை என்றார்க்கு எதிரெழுந்தேன் எங்கும் காணேன். சொல்லாதே போகின்றீர் உம்மூர் ஏது துருத்தி பழனமோ நெய்தானமோ அல்லலே செய்து அடிகள் போகின்றார்தாம் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. மழுங்கலா நீறு ஆடும் மார்பர் போலும் மணிமிழலை மேய மணாளர் போலும் கொழுங்குவளைக் கோதைக்கு இறைவர் போலும் கொடுகொட்டி தாளம் உடையார் போலும் செழுங்கயிலாயத்து எம்செல்வர் போலும் தென்னதிகை வீரட்டம் சேர்ந்தார் போலும் அழுங்கினார் ஐயுறவு தீர்ப்பார் போலும் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. திருச்சிற்றம்பலம்.